ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பாருங்கள். ஹரியோட மீன் வந்து செத்து போச்சு. ரெண்டு மீன் வளர்த்தான். என்ன மீன் பேர்?
ஃபைட்டர்.
ஃபைட்டர் ரெண்டு வளர்த்தான். ரெண்டும் ஒன்று ஒன்றா செத்து போச்சு. அதில் ரெண்டு நாளாக அழுதுகிட்டே இருக்கான் மீன் வாங்கிட்டு. சரி, நம்ம மீன் வாங்க இப்போ கடைக்கு போவோம். தொட்டிலாம் எப்படி கழுவி வச்சுருக்கான்னு பாருங்கள். சூப்பராக கழுவி வச்சுருக்கான். வாங்க காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மீன் தொட்டி வந்து சூப்பராக கழுவி வச்சுருக்கான். ரெண்டு மீன் வச்சுருந்தோம், ஒன்று ஒன்றா செத்து போச்சு. இப்போ மீன் கடைக்கு போய் அதே மாதிரி ஃபைட்ரு தான் வாங்கணுமா, வேறு மீன் ஏதாவது நல்ல மீன் சாவாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வருவோம். வாங்க கடைக்கு போவோம். சரி போமா, வாங்க கடைக்கு போவோம்.
ம்.
கடைக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வரைக்கும் போவோம்ப்பா.
கிளம்பிட்டோம் பாருங்க மீன் வாங்குறதுக்கு.
நேரு நகர்.
நேரு நகரா?
இங்கே தமிழ்நாடு எல்ஏ சினிமா
சரி போகலாம் வாங்க.
அழகுமலையான் ஜவுளி கடை கிட்ட போகிறோம்.
ஆ நானும் வரேன். ஃப்ரெண்ட்ஸ் மீன் வாங்குறதுக்கு கடைக்கு வந்துட்டோம். வாங்க, அந்த கடையில தான் என்ன மீன் இருக்கு வாங்க. இங்கேருந்து போகிறோமா? மீன் பேட்ஸ் எல்லாம் இருக்குதாங்களா? பேட்ஸ் எல்லாம் இருக்குது. பேட்ஸு நாட்டுக்கோழிலாம் வச்சுருக்காங்க. தவளை ஏதாவது கொல்லி இங்கே பாருங்க, நம்ம தவளை ஏறு மட்டும் போகுது, நல்லா இருக்குல்ல? இங்கே பாரு, அது அந்த மாதிரி ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ, மீனை காணோம்.
அவன் கேட்குற மீன் இல்லையாங்க இங்க? ஆ
அரே, நீ என்ன மீன்பா கேட்குறா?
மாலி.
பாலியா மாலியா?
மாலி.
இந்த இது மாதிரி வாங்கி கொடுப்பா.
ஏ இந்த
இது இதானடா ஃபைட்டரு, இதானே ஃபைட்டரு.
என்ன ரேட்டு நிறைய போட்டிருக்காங்க. இதான் ஃபைட்ரு.
இந்த இது நல்லா இருக்குடா அந்த கலரு.
இந்த ஃபைட்ரு வாங்குமா? அந்த மீன் இல்லையா? நான் தனியாக
ஃபைட்டர்லாம் தனித்தனியாக வச்சுருக்காங்க.
மீன் வருமா?
அதுதான் மாலியா?
கேட்குற மீன். ஆ நாளைக்கு வந்து, சரி நாளைக்கு வந்து வாங்கிக்கோ.
நாளைக்கு வந்துடும். நாளைக்கு வந்து மதியானத்து போகலாம், சாயங்காலம் வாங்க.
ஆ சரி சரி வாங்க.
இந்த டயத்துக்கு வாங்குங்க.
உள்ள புறாலாம் வச்சுருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, புறாலாம் வச்சுருக்காங்க. கோல்டு பீஸ் இங்கே எந்த கடை, எல்லா கடையிலையுமே கோல்டு பீஸ் வந்து கிடைக்கும்.
கோல்டு பீஸ்.
அழகா இருக்குல்ல?
இந்த மீன் நல்லா இருக்கு, ரோஸ் கலரு.
இந்த மீன் பேர் என்னப்பா?
இந்த மீன் பேர் என்ன தம்பி? Rose colour.
Widow tetra zebra.
Zebra.
ஜீப்ராவா?
ஆ
டைகர்.
டைகரா? இது டைகரு, அது விடோ.
அதுதான் விடோ. இந்த கோடு கோடா இருக்கா டைகர்.
ஆ, இது டைகரு.
இந்த ரோஸ் கலருக்கு வந்து விடோ டெட்ரா.
விடோ அந்த வெள்ளை கலரில் இருக்காது. நான் ஒன்று தனியாக. ஆ இந்தா இருக்கு பாரு, அது இந்தா இருக்கு பாரு.
ஜெயின் கௌரவ். ஆ ஜெயின் கௌரவ்.
ஆ ஒன்றா மட்டும் இருக்கு.
ஆ அது ஒன்றா தான் இருக்கு, பெருசாக
பேசாம நாளைக்கு
இந்த கோழி எதுவுமே வீடியோ எடுத்து,
அந்த கூண்டு
ஆ
இது எதுவுமே வீடியோ எடுக்காது.
சொன்னாங்களே.
இந்த கோழி ரெண்டு மூணு நாலு அழகா இருக்கு.
கடிக்குமா?
சூப்பராக இருக்காது. சிவா
அந்த மீன் பேர் சொல்றான். ஆறா நாலு.
நாலு நாலு
வெள்ளை கலரில் இருக்குதா, கலராக உள்ளதா?
எல்லாமே தான்.
இது எல்லாமே இருக்கு. பேர் என்ன?
மாலியா?
மாலி.
மாலி மாலி மாலி.
மீனுக்கு பேர் வச்சிருக்காங்க, யாருக்கு தெரியுது? அவன் தான் சொல்லுவான்.
இது பலூன் மாலி. இது அதுலயே வேற வகை பலூன் மாலி.
இது பலூன் மாலியா?
எங்க போனாங்க அவங்க?
நான் வருவாங்க.
கலர் கலரா உள்ளதெல்லாம் அழகா
ஃபைட்டர் யாரு பண்ணுவாங்க நல்லதா?
ஃபைட்டர் இதான் நல்லா அழகா இருக்கு.
இதே கு இந்த குடுவை தான் வச்சுருக்காமே.
அது வேணாம், அது வேணாம், அது கொஞ்சம் இதா இருக்கு.
அதான் வச்சிருக்கமே நம்ம பாட்டில் ஃபைட்டர். இது தனியாக தான் விடணும். இவன் இன்னொன்று விட்டு தான் செத்து போச்சு.
அப்ப இது வாங்கம்மா, ப்ளூ ஒயிட்டு
என்ன அது? நாய்க்கு
ஃபைட்டர் தனித்தனியாக விட்டுருக்காங்க.
பூனை என்னடா கடிச்சிருந்தா?
இருக்கு.
கண்ணு ஒரு ஒரு கலர்ல இருக்கு பாருங்களா. கண்ணு மஞ்சள் கலரும் ப்ளூ கலருமா இருக்கு.
ஆமாப்பா. பூஸ் பேர் என்ன உனக்கு?
என்னடா அழுக்கா இருக்க?
இப்போ இதென்னப்பா ரெண்டாயிரம் ரூபா சொன்ன ஒரு ஜோடி. ஆனால் கரெக்டாக இருக்கு. விலை கட்டிட்டு
<laughs>
எத்தனைடா வேணும் மீன்? அது
ஆ, நாலு மணிக்கு நாலு மணிக்கு நாலு மணிக்கு கிளம்பு.
இருக்க முடியல. ஆரஞ்சு பத்து ரூபா
நேற்று வந்து இவரு வந்தார், நம்ம ராஜாப்பா தம்பி.
என்ன பஞ்சு மீனா?
இவன் செல்லம் வரமாட்டேன்ட்டானா.
ஓ, என்ன வந்துருச்சு?
செல்லாம போய் கூப்பிட்டுருக்கான ஊரு, செல்லம் வர முடியான்ட்டான் உங்களுக்கு.
இது கீழே விழுந்துருச்சு.
செத்து போயிடுச்சு போலடா.
அதான் வரல. அதான் அதான் நான் வளையடுமா.
போதும்.
ஆ, வரலன்னா அதான் நம்ம நீ மெட்ராஸ் நம்ம நம்ம கூப்பிடல அவரை.
இது மேல ஓட்டை.
அதனால தான் ஆச்சி சொன்னிச்சு. ஆச்சிட்ட கேட்டேன். போட்டோ எடுமா உங்களுக்கு போட்டோ.
வேண்டாம். என்ன மண்டே ஓட்டுங்க.
மீன் வாங்கியாச்சு அரிக்கு ஆசைப்பட்ட
நாலு அஞ்சு.
அது எவ்வளோ?
மீனா.
ஆ.
மீன் வாங்கிட்டோம்.
மீன் வாங்கிட்டியா ஹரி? மீன் வாங்கிட்டோம் பாருங்க. மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதை வந்து இப்போ தொட்டியில் விடணும். ஆ ஹரி, சரி வா, அப்படியே தொட்டிக்கு வா. அப்படியே தொட்டியில் விட போகிறோம். எல்லா மீனையும் ஒன்றாவா விட்றது? ஆ
என்னன்னு தெரியல.
ஆ விடு விடு,
கேட்டான் அவர், அப்படி தானே சொன்னார், விட சொன்னார்.
அது விடலாம், எல்லாம் ஒன்றா தான். நீ
ஏ அதுலேயே வைக்காத அப்படியே.
வேற ஆக்சிஜனு
அவனுக்கு தெரியும், விடு.
ஆக்சிஜனா?
இரு, இதில் விட்டா நம்பி ஊற்றிடும். வேற இதில் விட்டு தான் விடணும்.
சரி விட்டு, விட்டதுக்கப்புறம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம்ல. இப்போ வந்து மீனை வந்து தொட்டிலே விட்டுட்டோம். பாருங்கள் என்னென்ன மீன் பாருங்கள். ஒரு எல்லோ கலர், ஒரு பிளாக் கலர், ஒரு வந்து பிளாக்கும் ஒயிட்டும் கலந்தது, ஒன்று ரெண்டு வந்து ஒயிட்டு.
ரெண்டு ஒயிட்டு.
இது வந்து அஞ்சு மீனும் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினோம். அதுக்கு வந்து ஃபுட்டு தந்தாங்க. இது வந்து இருபது ரூபா அந்த டப்பா. தெரியுதா? வெளிச்சமே தெரியலையே. இந்த ஃபுட்டு தான் போடணுமா, ஒன்று ஒன்று தான் போடணுமா ஒரு ஒரு மீனுக்கும். இந்த உருண்டையை காமிக்கிறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. இதில் வந்து நான் அஞ்சு மீன் இருக்குன்னா அஞ்சு உருண்டை தான் போடணும். நிறைய போட்டால் செத்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஹரிக்கு வந்து மீன் வாங்கி கொடுத்தாச்சு. இதான் வ வளர்க்குறது தான் அதோட வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.